நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் இமானுவேல் பேசுகிறேன். இந்த நேரத்தில் இந்த காணொளி எதற்காக அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை நீங்கள் முன் வச்சிங்கன்னா, நம்ம எதிர்பார்த்திருந்த ஒன்று தற்சமயம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளில், அதனை ஒட்டி இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட பகுதிகளில் மழை மேகங்கள் திரண்டு காணப்படுவதை நம்மால் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள இயல்கிறது. இவை போக சில மணி நேரங்களுக்கு முன்பாகவே விக்கிரவாண்டி, விழுப்புரம் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில் அதற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்களில் அங்குமிங்குமாக மழை மேகங்களானது பதிவாகி வந்தது. நேற்று முன்தினம் பிற்பகல் நேரத்தில் நான் பதிவு செய்திருந்த காணொலியில் இந்த மழை வாய்ப்புகள் தொடர்பாக நான் சில தகவல்களை உங்கள் கூட உறுதிபடவே பகிர்ந்திருந்தேன். குறிப்பாக சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் மழை வாய்ப்புகளை பொறுத்தவரையில் இருபதாம் தேதி அன்று இரவு நள்ளிரவு அல்லது அதனை ஒட்டியிருக்கக்கூடிய அதிகாலை நேரத்தில், அதாவது இருபத்தி ஒன்றாம் தேதி நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேரத்தில் சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் உறுதியாக இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நான் சொல்லியிருந்தேன். அதன்படி தற்சமயம் மழை மேகங்கள் திரளத் தொடங்கி இருக்கிறது. இவை தவிர்த்து நெல்லூர் சுற்றுவட்டார பகுதிகள் உட்பட தெற்கு ஆந்திர பகுதிகளிலும் மழை மேகங்கள் மிக பரவலாக திரண்டு காணப்படுவதை நம்மால் உறுதிப்படுத்த முடிகிறது. இதெல்லாம் எதனால் நடக்குதுன்னா, அதையும் நேற்று முன்தினம் பிற்பகல் நேரத்தில் நான் பதிவு செய்திருந்த குரல் பதிவில் நான் சொல்லியிருந்தேன். வங்கக்கடலில் அடுத்த சுழற்சி வந்து உருவாகி வருகிறது. கூடிய விரைவில் அந்த சுழற்சியானது உருவாகிவிடும். அதனால தான் அது உருவாகுவதற்கு முன்பாக அது காற்றை இழுத்து கொண்டிருப்பதனால கடலோர பகுதிகளுக்கு மழை வாய்ப்புகள் இருக்குது. அதனுடைய அந்த அட்வான்டேஜை நம்முடைய வடகோடி மாவட்டங்கள் அனுபவித்து வருகிறது. இவை போக விழுப்புரம் மாவட்டம், திருவண்ணாமலை மாவட்ட பகுதிகளும் இதன் தாக்கத்தினால மழை வாய்ப்புகளை பெறுவது என்பது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஏன்னா நிறைய பேர் இதை தான் கேட்டுக்கொண்டே இருந்தீங்க, வெப்பநிலை தொடர்ச்சியாக உயர்ந்து வருகிறது, என்றிலிருந்து வெப்பசலன மழை பதிவாக தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்கள் கேட்டுட்டு இருந்தீங்க. நானும் வந்து இருபதாம் தேதி இரவு நள்ளிரவு தான் அதிகமாகவே சொல்லியிருந்தேன். மாலை நேரத்தில் உட்பகுதிகளில் கூட, அதாவது வட உள் மாவட்ட பகுதிகளில் கூட அங்கங்கே மழை பதிவாகும் அப்படிங்கிற மாதிரி தான் நான் எடுத்து கூறியிருந்தேன். இப்போ நம்ம எதிர்பார்த்திருந்தது நிகழ்ந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். இப்போ ரேடார் படங்களில் எந்தெந்த இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது, அதனுடைய நகர்வுகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நான் பதிவு பண்ணுறேன். இந்த வெப்பசலன மழை அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தொடருமா அப்படிங்கிற மாதிரியான ஒரு கேள்வியை நீங்கள் எடுத்து வச்சிங்கனாக்கா நிச்சயமாக தொடரும். அடுத்து வரக்கூடிய நாட்களிலும் வட உள் மாவட்டங்களில், வடகோடி மாவட்டங்களில், வடகடலோர மாவட்டங்களில் ஆங்காங்கே இடியுடன் கூடிய வெப்பசலன மழை மாலை மற்றும் இரவு நேரங்களில் பதிவாகுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகளுக்கான மழை வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். சுழற்சி ஃபார்ம் ஆக போகுது அப்படிங்கும்பொழுது பெனிஃபிட் வந்து அதிகம்தான். என்ன நீங்கள் தென்மேற்கு பருவமழை காலகட்டத்தில் மத்திய வங்கக்கடல் பகுதிகளில், அதனை ஒட்டியிருக்கக்கூடிய வடக்கு வங்கக்கடல் பகுதிகளில் உருவாகக்கூடிய சுழற்சிகள் எப்படி நமக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்துதுன்னு கேட்டிங்கனாக்கா, அதனுடைய நகர்வு தான். இப்போ அந்த சுழற்சி வந்து ஃபார்ம் ஆகும்போது அது வந்து விண்டை வந்து புல் பண்ணுது இல்லையா? ஸோ அதனால் பார்த்தீங்கன்னாக்கா இந்த இடங்களில், அதுவும் ஜாகிரபிக்கலாக அட்வான்டேஜ் இருக்கக்கூடிய சில இடங்களில் இந்த மழை மேகங்கள் ஃபார்மேஷன் என்பது இருக்கும். அந்த சுழற்சி நகரும் பொழுது கூட இப்போ அது வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு மேற்கு நோக்கி நகருது அப்படிங்கும்பொழுது கூட பார்த்திங்கன்னா மழை மேகங்கள் தெற்கு ஆந்திர பகுதிகளில் இருந்து சென்னை மாநகர் மற்றும் அதனுடைய புறநகர் பகுதிகள் அடையும், திருவள்ளூர் மாவட்ட பகுதிகள் அடையும், செங்கல்பட்டு மாவட்டத்தில் சில நேரங்களில் மழை வந்து பதிவாகும். ராணிப்பேட்டை மாவட்டம், திருவள்ளூர் திரு அதனை ஒட்டி இருக்கக்கூடிய திருவள்ளூர் மாவட்ட பகுதிகள், ஆப்வியஸ்லி காஞ்சிபுரம் மாவட்டத்தில் கூட சில நேரங்களில் மழையானது பதிவாகும். ஜவ்வாது மலை மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய பகுதிகளுக்கு கூட இது வந்து சில நேரங்களில் பெனிஃபிட்டாக வந்து அமையும். பட் நேற்று என்ன நடந்திருக்குனாக்கா, ஏன்னா இது நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலி, அதனால தான் நேற்று அப்படிங்கிற மாதிரி நான் வந்து பதிவு பண்ணுறேன். இப்போ நேரம்னு பார்த்தீங்கன்னாக்கா அதிகாலை முப்பது நிமிடங்கள்னு சொல்லலாம். அதை நம்ம பன்னெண்டு முப்பது மணி அப்படிங்கிற மாதிரி கூட சொல்லலாம். நேற்றைக்கும் இன்றைக்கும் இடையில் உள்ள வித்தியாசம் என்பது வெறும் முப்பது நிமிடங்கள் மட்டும்தான். நம்ம கடகடன்னு விஷயத்துக்கு வந்துடுவோம், ஏன்னா அதை நீங்களும் எதிர்பார்க்கிறது. மழை வாய்ப்புகள் என்றிலேருந்து தொடங்கும்னு கேட்டிங்க, நம்ம இன்னையிலேருந்து தொடங்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தேன். நேற்று பிற்பகல் நேர காணொலியை நான் பதிவு பண்ணலை, நான் வந்து ட்ராவலில் இருந்தேன். அது தொடர்பாக நேற்று முன்தினமே ஆனால் நான் பதிவு செய்து விட்டேன். இருபதாம் தேதி அன்று என்னால் பிற்பகல் நேர காணொலியை பதிவு செய்ய இயலுமா என்று தெரியவில்லை. ஆனால் சென்னைக்கான மழை வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கிறது இருபதாம் தேதி இரவு நள்ளிரவு நேரத்தில் அல்லது அதனை ஒட்டியிருக்கக்கூடிய அதிகாலை நேரத்தில் அப்படிங்கிற மாதிரி. இப்போ நிகழ் நேரத்தில் எந்தெந்த இடங்களில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்க தொடங்கலாம். அதன் பிறகு அதனுடைய நகர்வுகள் தொடர்பாகவும் சில விஷயங்களை நான் உங்கள் கூட பகிர்ந்து கொள்கிறேன். இவைகள் தவிர்த்து மழை வாய்ப்புகள் உறுதி தான். ஸோ அதனால் நீங்கள் வந்து இந்த பகல் நேர வெப்பநிலை தொடர்பாக பயந்து கொண்டு இருந்தீங்க இல்லையா, என்ன செப்டம்பர் மாதத்தில் இந்த மாதிரியான காலகட்டத்தில் இப்படி என்ன வெப்பநிலை உயர்ந்து இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தீங்க இல்லையா. ஆனாலும் இப்போ தென் உள் மாவட்டங்களெல்லாம் வெப்பநிலை வந்து சில இடங்களில் அதிகமாக தான் இருக்கும். பட் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் வெப்பசலன மழையானது பதிவாகும். அக்டோபர் மாதத்தில் அந்த கண்டிஷன் வந்து இன்னுமே சேஞ்ச் ஆகிடும். அப்புறம் வடகிழக்கு பருவமழை தொடர்பாகவும் நிறைய பேர் நிறைய சந்தேகங்களை முன்வைத்திருந்தீங்க. நான் கூட மேலோட்டமாக நான் சொல்லியிருந்தேன், ரொம்ப ஃபேவரபுளான கண்டிஷன் வடகிழக்கு பருவமழைக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி. அது எதனாலங்கிறத நான் உங்களுக்கு விளக்குறேன். அதற்கான நேரமும் எனக்கு இப்பொழுது கிடைத்திருக்கிறது. பட் இங்கே கொஞ்சம் இணைய சேவை சரியில்லை, அதனால தான் இப்போ பிரச்சனையாக இருக்குது. இல்லைன்னா நான் முகநூல் பக்கத்தில் நான் வந்து ஒரு டீட்டெயில்டான ஒரு போஸ்ட்டையும் பதிவு பண்ணுறேன், ஒரு குரல் பதிவு நேரலையில் கூட நான் வந்து வந்து உங்களுடைய கேள்விகளுக்கு பதில் சொல்கிறேன். சரி, இப்படியே நேரம் ஓடிட போகுது. நள்ளிரவை ஒட்டி அதிகாலை நேர காணொலியாக இருக்கிறது. இப்போ நிகழ்நேர தகவல்களை நம்ம பார்த்து விடலாம். சில நிமிடங்களுக்கு முன்பாக பதிவாகி இருக்கக்கூடிய அந்த செயற்கைக்கோள் மற்றும் ரேடார் படங்களை நாம் அடிப்படையாக கொண்டு பார்க்கும் பொழுது திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மழை மேகங்கள், அதாவது தெற்கு ஆந்திர பகுதிகளிலிருந்து திருவள்ளூர் மாவட்டத்தை அடைந்த அந்த மழை மேகங்கள் தற்பொழுது சென்னை மாநகரில் அங்கங்கே மழைப்பொழிவை ஏற்படுத்தி கொண்டிருப்பதை நம்மளால் உறுதிப்படுத்த இயல்கிறது. திருநீர்மலை, தாம்பரம், வண்டலூர் அருகில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. உங்கள் உங்களது பகுதி நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ளுங்கள். மாம்பாக்கம், பொன்மார், புது புதுப்பாக்கம், சிறுச்சேரி அருகில், அதே போல் அகரந்தேன் அதன் சுற்றுவட்டார பகுதிகளில் கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இது வந்து காரைக்கால் ரேடார் ரேடார் படத்தை நான் அடிப்படையாக வைத்து சொல்கிறேன். அதனால தான் காரைக்கால் ரேடார் படத்தையும் நான் வந்து இணைச்சிருக்கேன். அதில் சென்னை மாநகரனுடைய தெற்கு புறநகர் பகுதிகளில் இருக்கக்கூடிய மழை மேகங்களை நம்மளால் பார்க்க முடியுது. இப்போ நீங்கள் இந்த குரல் பதிவை கேட்டுக்கொண்டு இருக்கும்பொழுது அந்த காணொலியில் உங்களுக்கு அந்த ரேடார் இமேஜஸை நான் வந்து இணைச்சிருப்பேன், அதில் ரவுண்ட் பண்ணி காட்டியிருப்பேன், அதை பார்த்துக்கோங்க. அதே போல் பார்த்திங்கனாக்கா திருமழிசை சுற்று வட்டார பகுதிகளில், ஆவடி திருமழிசை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், குன்றத்தூர் ஆவடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையின் அநேக இடங்களிலும் மழை மேகங்களானது தென்பட்டு வருகிறது. திருவள்ளூர் சுற்று வட்டார பகுதிகளில் ஊத்துக்கோட்டை அருகில் நகரி, இது வந்து தெற்கு ஆந்திர பகுதி, ஆப்வியஸ்லி அங்கே மழை வந்து பதிவாக தான் செய்யும். அப்புறம் சோளிங்கர் பகுதிகளில், அதே போல் பார்த்திங்கனாக்கா தக்கோலத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில், இது வந்து அரக்கோணம் காஞ்சிபுரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய சாலை, அங்கே கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. விழுப்புரம் அருகில் மழை மேகங்கள் நீண்ட நெடிய நேரமாகவே பதிவாகி கொண்டு இருக்கிறத நான் வந்து ரொம்ப ஆச்சரியமாக பார்க்குறேன். ஏன்னா நான் வந்து மழை பதிவாகும்னு எதிர்பார்த்தேன். பட் கொஞ்ச நேரத்திற்கு முன்பாக கூட சில மணி நேரங்களுக்கு முன்பு அங்கே மழை மேகங்கள் பதிவாகி வந்தது. அதன் பிறகு கொஞ்சம் நேரம் சென்று பார்த்தேன். அப்பயும் பார்த்தீங்கன்னாக்கா அந்த விழுப்புரம் மாவட்டத்தில் விழுப்புரத்திற்கு நெருக்கத்தில் மழை மேகங்கள் இருந்தது. இப்பயும் பார்த்தீங்கன்னாக்கா விழுப்புரத்துக்கு நெருக்கத்தில் மழை மேகங்கள் இருக்குது. அங்கே என்ன கண்டிஷனுங்கிறத மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏன்னா இப்போ ரேடார் படத்தை பொறுத்த வரைக்கும் சென்னை ரேடாரை நம்ம பேஸ் செய்து பார்த்தோம்னாக்கா இப்போ சென்னை மாநகரனுடைய வடமேற்கு புறநகர் பகுதிகளிலேருந்து மழை மேகங்கள் உள்ளே வருது அப்படிங்கிற மாதிரி தான் அது அதனுடைய அந்த படத்தில் வந்து காத் காட்டி கொண்டு இருக்கிறது. அதன்படி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ சிட்டிக்குள்ளே மழை இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அந்த ரேடார் படத்தில் நமக்கு தகவல் தெரியுது. பட் ஆக்சுவலாக சிட்டிக்குள்ளேயும் சில இடங்களில் மழை வந்து பதிவாகி கொண்டிருப்பதாக தான் சில நண்பர்கள் எனக்கு வந்து தகவல்கள் தெரிவிக்கிறாங்க. உங்கள் மூலியமாக தான் அந்த தகவலை வந்து உறுதிப்படுத்த முடியும். ஸோ உங்கள் பகுதியின் நிலவரத்தை நீங்கள் மறக்காமல் சொல்லுங்கள். அப்படி இல்லைனாலும் சிட்டிக்குள்ளே சில இடங்களில் மழையானது பதிவாகும். உங்கள் பகுதியில் சென்னை மாநகரில் இன்னும் மழை பதிவாக தொடங்கலைன்னா மழை பதிவாகுவதற்கான வாய்ப்பு இருக்குங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளுங்கள். தெற்கு புறநகர் பகுதிகளில் பதிவாகி கொண்டிருக்கக்கூடிய மழை மேகங்களை சென்னை ரேடார் படம் காட்டல, அது ஏன்னு எனக்கு தெரியல. இவை தவிர்த்து அதை உண்மையாங்கிறத இதனால தான் வந்து உறுதிப்படுத்த முடியல. ஏன்னா காரைக்கால் ரேடார் இமேஜஸில் தெரியுது, சத்தமே ரேடார் கிளிச்சுன்னு இதை சொல்லுவோம். ஸோ ரேடார் யூஸ் பண்ணி தான் நம்மளால் வந்து இந்த ஸ்டாமை ட்ராக் பண்ண முடியும் இந்த வெப்பசலன மழை காலகட்டத்தில். இது நம்ம ரேடார் கிளிச்சுன்னு சொல்லுவோம். ஸோ அதனால் உங்கள் பகுதியின் நிலவரத்தை நீங்களே வந்து சொல்லுங்கள். மழை அளவுகள் கிடைக்க வரும்பொழுது நான் நிச்சயமாக வந்து பதிவு பண்ணுறேன். தற்சமயம் பார்த்திங்கனாக்கா கொசப்பூர் சுற்று வட்டார பகுதிகள், குனியமேடு சுற்று வட்டார பகுதிகள், இதெல்லாம் பார்த்திங்கனாக்கா ஆவடிக்கு வடக்கே இருக்கக்கூடிய இடங்கள், அங்கெல்லாம் மழை மையங்கள் பதிவாகி வருகிறது. மீஞ்சூர் ஆவடி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில், அதே போல் அருமந்தை சுற்று வட்டார பகுதிகளில், அதான் கொசப்பூர்லாம் சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதெல்லாம் அந்த இடங்கள் தான். ஸோ அங்கெல்லாம் பார்த்திங்கனாக்கா பரவலாகவே மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. இவை தவிர்த்து நிறைய இடங்களில் நமக்கு ஊத்துக்கோட்டை சுற்று வட்டார பகுதிகளில், திருவள்ளூர் ஊத்துக்கோட்டை இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், நாகலாபுரம் சுற்று வட்டார பகுதியில், நகரி சுற்று வட்டார பகுதி, இதெல்லாம் நகரிலாம் பார்த்திங்கனாக்கா தெற்காந்திர பகுதி, திருத்தணிக்கு வடக்கே இருக்கக்கூடிய பகுதி, நகரி திருத்தணி இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலையில் விஜயபுரத்தை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதிகளில், அரக்கோணம் தக்கோலம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கூட இந்த மழை மேகங்கள்லாம் நம்ம காரைக்கால் ரேடார் இமேஜஸ்லேயும் பார்த்துருந்தோம். காஞ்சிபுரம் மற்றும் அரக்கோணம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய அந்த சாலைக்கு மிக நெருக்கத்தில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு இருக்கிறது என்பது தொடர்பான விஷயங்களை. அதே போல் காஞ்சிபுரம் அருகில் கூட சிறிய அளவிலான மழை மேகம் ஒன்று பதிவாகி கொண்டிருக்கிறது. இவை போக விழுப்புரம் அருகில் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதாக நமக்கு சென்னை வானிலை ஆய்வு மைய ரேடார் படம் வந்து உறுதிப்படுத்துது. ஸோ சரி, நீங்கள் சொல்லுங்கள் கண்டிப்பாக விழுப்புரம் பகுதியில் என்ன மாதிரியான கண்டிஷன் இருக்குன்னு அப்படிங்கிற மாதிரி. கோழியனூர், வளவனூர் சுற்று வட்டார பகுதிகள், பஞ்சமாதேவி சுற்று வட்டார பகுதிகள், நெட்டப்பாக்கம் சுற்று வட்டார பகுதி, இது புதுச்சேரி மா மாவட்ட பகுதி, அங்கே கூட மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. முண்டியம்பாக்கம், விக்கிரவாண்டி, விழுப்புரம் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளெல்லாம் மழை மேகங்கள் பதிவாகி கொண்டிருப்பதை போன்று நம்ம சென்னை ரேடார் படம் காட்டி கொண்டிருக்கிறது. கண்டாச்சிபுரம், அதே போல் மாம்பழப்பட்டு, வாழப்பட்டு சுற்று வட்டார பகுதிகள், இவை போக திருவண்ணாமலை அருகில் திருவண்ணாமலை அருகில் அங்குமிங்குமாக மழை மேகங்கள் பதிவாகி கொண்டு தான் இருக்கிறது. தற்பொழுது திருவண்ணாமலை மற்றும் விழுப்புரம் இடைப்பட்டிருக்கக்கூடிய அந்த சாலையிலும் மழை மேகங்கள் பல்வேறு இடங்களிலும் பதிவாகி கொண்டிருக்கிறது. போலூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளில், கலசப்பாக்கத்திற்கு மேற்கே இருக்கக்கூடிய இடங்களில், களம்பூர் அருகில் மழை மேகங்கள் பதிவாகி வருகிறது. கண்ணமங்கலம், களம்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், ஜவ்வாது மலைக்கு மிக நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பகுதி வேலூர் மாவட்ட பகுதின்னு சொல்லலாம். நீங்கள் யாராவது கண்ணமங்கலம், களம்பூர் இடைப்பட்டு இருக்கக்கூடிய பகுதிகளில், போலூருக்கு அருகாமையில் இருக்கக்கூடிய இடங்களெல்லாம் வசித்து கொண்டு இருந்தீங்கன்னாக்கா உங்கள் பகுதியின் நிலவரத்தை மறக்காமல் எங்கள் கூட நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் பகிர்ந்து கொள்ளுங்கள். அது நிச்சயமாக பிற நண்பர்களுக்கும் உபயோகமிக்க ஒரு விஷயமாக தான் இருக்கும். எனக்கு ஓரிரு பகுதிகளின் மழை அளவுகள் கிடைக்க வந்திருக்கிறது. குறிப்பாக ஆட்டோமேட்டிக் வெதர் ஸ்டேஷனில் பதிவாகி இருக்கக்கூடிய மழை அளவுகள் எனக்கு தெரிய வருது. அதை வச்சு என்னால் திருவள்ளூர் மாவட்டத்தில் மழை பதிவாகி கொண்டிருப்பதை உறுதிப்படுத்த முடியுது. ஸோ இது வந்து உண்மையிலேயே இருக்கக்கூடிய மழை மேகங்கள் தான். திருவள்ளூர் மாவட்டத்தில் மழை வந்து பதிவாகி கொண்டு இருக்கிறது. பட் சென்னை மாநகர் மழை அளவுகள் இன்னும் எனக்கு கிடைக்க வரல. அதனால தான் அந்த நம்ம தாம்பரம் அருகில் பதிவாகி கொண்டு இருக்கக்கூடிய அந்த மழை மேகங்களை என்னால் வந்து உறுதிப்படுத்த முடியல. சரி, உங்கள் பகுதியின் நிலவரத்தை நீங்கள் எங்கள் கூட ஷேர் செய்து கொள்ளுங்கள். இந்த நள்ளிரவை ஒட்டிய அதிகாலை நேர காணொலிக்கு அது வந்து நிச்சயமாக ஒரு பெனிஃபிட்டாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம அதை பற்றி மட்டும் பேச போகிறதில்ல. இப்போ இவை தவிர்த்து நம்ம பார்த்தோம்னாக்கா அடுத்த கட்ட நகர்வு எப்படி இருக்குனாக்கா நாளைக்கு மழை வாய்ப்பு இருக்கும். இவை போக அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் அவ்வப்பொழுது இடியுடன் கூடிய வெப்பசலன மழைக்கான சாத்தியக்கூறுகள் மென்மேலும் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இனி வெப்பசலன மழை அதிகரிக்கும் தமிழகத்தில், குறிப்பாக வட தமிழகத்தில். அதில் மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ கிடையாது.
இவைகளெல்லாம் ஒரு புறம் இருக்க, வடகிழக்கு பருவமழைக்கு ரொம்ப ரொம்ப சாதகமான அமைப்புகள் தான் தற்சமயம் தென்படுகிறது. குறிப்பாக பார்த்திங்கனாக்கா நமக்கு அதற்கு ரொம்ப ஒரு எப்படி சொல்கிறது, வடகிழக்கு பருவமழை நமக்கு ரொம்ப சாதகமாக இருக்கணும்னாக்கா ஒரு கண்டிஷன் ஒன்று இருக்குது. இந்த அரபிக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய பூமத்திய ரேகையை ஒட்டிய இந்திய பெருங்கடல் பகுதிகளில் வெப்பநிலை, கடல் பரப்பு வெப்பநிலை கொஞ்சம் கம்பேரிட்டிவாக கிழக்கு எப்படி சொல்கிறது, கிழக்கு பூமத்திய ரேகையை ஒட்டி இருக்கக்கூடிய இந்திய பெருங்கடல் பகுதிகள்னு சொல்லலாம். ஆக்சுவலாக நம்மளாம் வடக்கு இந்திய பெருங்கடல் பகுதிகள், இதில் காம்ப்ளிகேஷன்ஸ் வேணாம். வங்கக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் விட அரபிக்கடலுக்கு தெற்கே இருக்கக்கூடிய கடல் பகுதிகளில் வெப்பநிலை வந்து அதிகமாக இருந்ததுனாக்கா அது வந்து நமக்கு ரொம்ப ஃபேவரபுளான ஒரு கண்டிஷன் தான். ஐஓடி பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? ஸோ இதிலே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அது எந்த அளவுக்கு இருக்குது, அந்த அதனுடைய அந்த இன்டென்ஸ் அப்படிங்கிறது வந்து இருக்குது. ஸோ இப்போ இருக்கக்கூடிய அந்த விஷயங்கள்லாம் வைத்து நம்ம பார்க்கும் பொழுது ஓரளவுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நமக்கு வந்து தெரிய வருது. கிழக்கு திசை காற்று மிக சிறப்பாக ஊடுருவும் கடலோர பகுதிகளில், அதில் மாற்றங்களோ மாற்று கருத்துக்களோ கிடையாது. புயல்கள் மாதிரியான விஷயங்கள்லாம் உருவாகி அது எந்த அளவுக்கு இன்டென்ஸ் ஆகுதுங்கிறத நம்ம கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் உற்று நோக்கணும். ஏன்னா மேற்கு பசிபிக் கடல் பரப்பில் சக்தி வாய்ந்த சூறாவளிகள் வந்து உருவாகி இருக்கிறது. சில நாட்களுக்கு முன்பாக நம்ம யாகி சூறாவளி, அதனுடைய இம்பேக்ட் வந்து அமெரிக்காவில், கனடாவில் சில இடங்களில் வந்து குளிர் வந்து இயல்புக்கு முன்பாகவே தொடங்குவதற்கு சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுத்தது அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அது அங்கே இருக்கக்கூடிய சில நண்பர்களின் வாயிலாக என்னால் உறுதி செய்யவும் இயன்றது. அவங்களும் சொல்லியிருந்தாங்க, ஆமாம் கொஞ்சம் வின்டர் கொஞ்சம் ஏர்லியராகவே ஸ்டார்ட் ஆகிற மாதிரி, ஏர்லியராகவே இருக்கிற மாதிரி இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ அதெல்லாம் நான் கார்லேட் பண்ணி தான் அவங்க கூட ஷேர் செய்து கொள்கிறேன். ஸோ இதுலேருந்து நமக்கு என்ன தெரியுதுனாக்கா, வங்கக்கடல் பகுதிகள்லையும் சுழற்சின்னு ஒன்று உருவானுச்சுனாக்கா அது ரொம்ப சக்தி வாய்ந்ததாக உருவாகுவதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது. பட் அது இப்போயே உருவாகும், இந்த இடத்துல தான் கரையை கடக்குங்கிறதுலாம் நம்மளால் சொல்ல முடியாது. அதுக்கு நம்ம கொஞ்ச நாள் வெயிட் பண்ணணும். வடகிழக்கு பருவமழை தொடங்கட்டும். ஒரு சுழற்சி உருவாகுவதற்கு கண்டிப்பாக ஒரு வாரத்திற்கு முன்பாக நமக்கு தெரிய வந்துடும். அது தொடர்பாக நம்ம டிஸ்கஸ் செய்யலாம். அது லேண்ட்ஃபாலுக்கு முன்னாடி ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பே நம்ம ஓரளவிற்கு துல்லியமாக இந்த இடங்களில் அது லேண்ட்ஃபால் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடலாம். கிட்டத்தட்ட இப்போ சமீப காலமாக நம்ம டெக்னாலஜிக்கலாக கொஞ்சம் டெவலப் ஆகிருக்கோம்னு சொல்லலாம். முன்பு இருந்ததை போன்று இப்பொழுது கிடையாது. முன்பெல்லாம் வந்து அந்த புகழ் புயலின் நகர்வில் நிறைய டிஃப்ரென்ஸ் நம்மளால் பார்க்க முடியும். பட் இப்போ கடந்த சில ஆண்டுகளில் அந்த மாதிரி நம்மளால் வந்து பார்க்க முடியல. நம்ம நிவர் புயலப்பயே பார்த்தீங்கன்னாக்கா மாதிரிகள் பல வகையில் கணிப்புகளை மாற்றி மாற்றி காட்டி கொண்டு இருந்தாலும் வானிலை ஆய்வு மையம் வெளியிட்ட அறிக்கையிலேயே புதுச்சேரி அருகில் அது கரையை கடக்கலாம் அப்படிங்கிறத உறுதிப்படவே தெரிவித்திருந்தாங்க. அப்போ அந்த அளவுக்கு டெக்னாலஜி வந்து டெவலப் ஆகிருக்கு.
அதாவது நல்லா இம்ப்ரூவ் ஆகிருக்குன்னு சொல்லலாம். நான் வந்து அதை பேஸ் செய்து தான் சொல்கிறேன். ஸோ அதனால் கண்டிப்பாக லேண்ட்ஃபாலுக்கு முன்னாடி ஒரு எழுபத்தி ரெண்டு மணி நேரத்திற்கு முன்பாக நம்மளால் ஓரளவிற்கு துல்லியமாக சொல்ல முடியும். நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் அதனுடைய பாசிபிலிட்டி இன்னும் இன்க்ரீ இன்க்ரீஸ் ஆகும். டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸில் பார்த்தீங்கன்னாக்கா ஓரளவுக்கு அக்யூரேட்டாகவே நம்மளால் வந்து சொல்லிட முடியும். ஸோ அதனால் நீங்கள் இப்போதைக்கு புயல்கள் தொடர்பான அச்சங்களுக்கு உள்ளாகாதீங்க. எச்சரிக்கை விடு விடுக்கக்கூடிய நிலை என்பது ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு முன்பாக தான் இருக்கும். அதெல்லாம் நம்ம வந்து அது அதன் கான்சிக்வன்சஸ்லாம் நம்ம வந்து ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். முன்ன முன்பாகவே கூற முடியாதா, ஒரு மாதத்திற்கு முன்பாகவே கூற முடியாதான்னா கூற முடியாது. அதுதான் யதார்த்தமான உண்மை. நான் ஓப்பனாகவே சொல்லிடுறேன், அது மாதிரி கூற முடியாது. அப்படி கூற முடிஞ்சால் அது வந்து ஒரு விஞ்ஞானத்தின் அடிப்படையில் சொல்லக்கூடிய ஒரு வானிலை அறிக்கையாக இருக்காது. அது வேறு ஏதாவது ஒரு விதத்தில் சொல்லக்கூடிய ஒரு அறிக்கையாக இருக்கும், விளம்பரத்திற்காக சொல்லக்கூடிய ஒரு அறிக்கையாகவும் இருக்கும். மக்களை கொஞ்சம் பீதியடைய செய்து டிஆர்பி ரேட்டை கூட்டிக் கொள்வதற்காகவும் கொஞ்சம் வியூஸை இன்க்ரீஸ் பண்ணிக்கிறதுக்காகவும் சொல்லக்கூடிய ஒரு கணிப்பாக கூட இருக்கும். மற்றபடி பார்த்தீங்கன்னாக்கா யதார்த்தம் என்பது இதுதான். நம்மளால் வந்து ஒரு புயல் உருவாக்குவதற்கு ஒரு வாரத்திற்கு முன்பாக கணிக்க முடியும், புயல் உருவாக்குவதற்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத. அதன் பிறகு ஒரு மூன்று நாட்களுக்கு முன்பாக இது இந்த இடத்துல லேண்ட்ஃபால் ஆகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்குங்கிறத சொல்ல முடியும். அது ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் கிட்டத்தட்ட இந்த இடத்துல லேண்ட்ஃபால் ஆகலாம் அப்படிங்கிறத உறுதிப்படுத்த முடியும். இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு முன்பாக நம்மளால் ஓரளவுக்கு அக்யூரேட்டாகவே இந்த இடத்துல தான் அது லேண்ட்ஃபால் ஆக போகுது அப்படிங்கிறத சொல்ல முடியும். ஸோ அதை பேஸ் செய்து தான் இதெல்லாம் வந்து நடக்கும். அண்டு அந்த நேரத்தில் எப்படி அமையுதோ அந்த மாதிரியான மழை வாய்ப்புகளும் இருக்கும். அவ்வளோதான் தோழர்களே இந்த காணொலியை பொறுத்த வரைக்கும். இந்த காணொலியை நான் விரைவாக தான் முடிக்கணும்னு நினச்சேன், பட் லென்த்தாக போயிடுச்சு. நான் என்ன பண்ணுறது, நிகழ்நேர தகவல்களை சொல்லிவிட்டு இந்த வடகிழக்கு பருவமழை தொடர்பாகவும் சில விஷயங்களை ஷேர் செய்து கொள்ளணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டேன். அப்புறம் இந்த புயல்கள் தொடர்பாக நிறைய நண்பர்கள் கேள்வி கேட்டிருந்தீங்க. ஸோ அதனால் சொல்கிறேன், நான் கண்டிப்பாக வங்கக்கடல் பகுதிகளில் சுழற்சி உருவானுச்சுனாக்கா அதோட இன்டென்சிஃபிகேஷன் ரொம்ப பெட்டராக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. அது உங்கள்கிட்ட நான் சொல்லி ஆகணும்னு நினச்சேன், அதையும் இங்கே இங்கே நான் உங்கள் கூட கன்வே பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் தோழர்களே, அடுத்த காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.